வணக்கம் ராணி ஸ்வீட்டு சமையல் இன்னைக்கு மசூர் பருப்பு தோசை பற்றி தான் பார்க்க போகிறோம் இது நல்ல மனமாகவும் நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு தோசை ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் மசூர் பருப்பு எடுத்துருக்கேன் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம் பருப்பை நல்லா கழுவியாச்சு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இதை ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டேன் பாருங்க நல்லா ஊறி இருக்கு பருப்பு பருப்பை மிக்சி ஜாரில் மாத்திட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் ரெண்டு மிளகாய் வத்தல் நாலு பல் பூண்டு தண்ணி ஊற்றி நல்ல மாயா அரைச்சி எடுத்துக்கிடணும் தோசமா பேட்டர் அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சிக்கிடணும் இல்லை கொஞ்சமா உப்பு சேர்த்துருக்கேன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க தோசைக்கடலை காய வச்சு நம்ம எப்போதும் தோசை ஊத்துற மாதிரி தோசையா ஊத்திக்கலாம் தோசை மேலே நெய் ஊற்றிருக்கேன் நெய்யோ அல்லது எண்ணெயோ ஊற்றிக்கலாம் இந்த தோசையை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு தான் சுடணும் பாருங்க தோசை ரொம்பவே நல்லா வந்திருக்கு தோசை சுடும்போதே நல்ல மணமா இருந்துச்சு உச்சரிக்க மாவையும் தோசைய ஊத்தி எடுத்துக்கிட்டேன் இருந்துச்சு இந்த பருப்பு தோசைக்கு தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லா இருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க தேங்க்யூ